அனைவருக்கும் சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1938ஆம் ஆண்டு வெளியான படங்களை பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் தேச முன்னேற்றம் என்ற படமாகும். இந்த படத்தினை சாகர் மூவிடோன் என்ற வட இந்திய பட நிறுவனத்தின் சார்பாக தயாரிப்பாளர் சர்வோத்தம் பாதமி என்பவர் தயாரித்தார். இவர் சமுதாய பற்றும் தேசிய பற்றும் கொண்டவர். இப்போது எடுக்கப் போகும் திரைப்படம் நிச்சயமாக புராண கதையாக இருக்க வேண்டாம், தீண்டாமை பிரச்சனையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை உறுதியாக இந்த படத்தின் எழுத்தாளர் என்.ஆர். தேசாய் என்பவரிடம் சொன்னார். உடனே அவர் எனக்கு 2 நாள் அவகாசம் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு தன்னிடம் இருந்த புராண கதைகளை தவிர்த்துவிட்டு தீண்டாமை கொடுமையை அடிப்படையாக வைத்து ஒரு கதையை எழுதி கொண்டு வந்து கதையை சொன்னார். தயாரிப்பாளருக்கு உடனே பிடித்துவிட்டது. இயக்குநராக மகேந்திரா என்பவரை நியமித்தார். கதை தீண்டாமை கொடுமையை அடிப்படையாக கொண்டு இருப்பதால் இதில் நடிக்கும் அனைத்து நடிகர்களும் பிராமணராகவே இருக்க வேண்டும், அவர்கள் நடிக்கும் வேடங்கள் எல்லாம் தாழ்ந்த சாதி வேடங்களாக இருக்க வேண்டும் என்று தயாரிப்பாளர் சர்வோத்தம் பாதமி விரும்பினார். இப்படமே சமத்துவத்தின் தொடக்கமாக இருக்கட்டும் என்று அனைத்து வேடங்களுக்கும் பிராமண நடிகர் நடிகைகள் தேர்வு செய்யப்பட்டு படப்பிடிப்பு தொடர்ந்து நடைபெற்று மிக விரைவில் முடிக்கப்பட்டது. இனி இப்படத்தின் கதை சுருக்கத்தினை பார்ப்போம். அந்த கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த முருகன் தீண்டாமையை ஒழிப்பதற்காக போராடுகிறான். இப்பிரச்சனையில் தன் மனைவியை இழக்கிறான். தனது 8 வயது மகள் மாதவியுடன் பல இன்னல்களை கடந்து போராடும் முருகன் பக்கத்து ஊரில் நடக்கும் திருவிழாவிற்கு தன் மகள் மாதவியுடன் செல்கிறான். அங்கு தண்ணீர் குடிக்க உயர் சாதி மக்களை தவிர மற்றவர்களுக்கு குவளை கொடுக்கப்படுகிறது. அவற்றை முருகன் எதிர்ப்பதன் மூலம் அங்கு ஒரு தகராறு வருகிறது. பிறகு உயர் சாதியினர் பயன்படுத்தும் பொருளையும் கடவுளுக்கு சூடும் மாலையையும் தன் மகள் மாதவி தொட்டதற்காகவும் கருவறைக்கு சென்று கடவுளை வணங்கியதற்காகவும் சிறுமி மாதவியை அந்த ஊர் மக்கள், அதாவது அந்த கோயில் நிர்வாகம் மண்டியிட வைத்து தண்டனை கொடுக்கிறது. இதற்கு நியாயம் கேட்க சென்ற முருகனின் நண்பன் கூன் முதுகு குமரனும் தாக்கப்படுகிறான். இதனை அறிந்த முருகன் விரைந்து வந்து அங்கு தகராறு செய்து தன் மகளையும் நண்பனையும் அழைத்து வருவதுடன் அந்த கோயில் நிர்வாகத்திற்கு சவால் விடுகிறான். இந்த கோயிலுக்குள் எங்கள் மக்கள் திருமண சுபகாரியத்துடன் வந்து பூஜை செய்து திருமணம் செய்வோம். அன்று நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று பார்ப்போம். அதை எனது தலைமையிலே நான் நடத்துவேன். அப்போது பார்த்து கொள்ளலாம் என்று சூளுரை விடுக்கிறான்.
சில ஆண்டுகளுக்கு பின் தன் மகள் மாதவி கல்லூரி படிக்க பணமின்றி தவிக்கும் பொழுது கல்லூரிக்கு போகாமல் வீட்டில் அழுது கொண்டே இருக்கிறாள். முருகன் எங்கெங்கோ பணத்திற்காக அலைந்து கிடைக்காமல் போகவே சோகத்துடன் நடந்து வரும் பொழுது குதிரை வண்டியில் அந்த ராஜ்யத்தின் இளவரசர் விபத்தில் சிக்கி கீழே விழுந்து உயிருக்கு போராடுகிறார். முருகன் உடனே அவரை காப்பாற்றுகிறான். அதற்கு பரிசாக அந்த இளவரசர் பணத்தினை அள்ளி கொடுக்க அந்த பணத்தினை வைத்து மகளை கல்லூரிக்கு அனுப்புகிறான் முருகன். இந்நிலையில் கல்லூரி சென்ற மாதவி ஒரு இளைஞனை காதலிக்கிறாள். அவன் உயர் சாதி இளைஞன் என்பதை தன் தந்தையிடம் சொல்லி மணம் முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறாள். அந்த இளைஞன் யார் என்று முருகன் விசாரிக்கும் பொழுதுதான் தெரிகிறது, தாம் கோவிலில் சவால் விட்ட தர்மகர்த்தாவின் மகன் என்று. பிறகு முருகன் அதே கோவிலில் தன் மகளின் திருமணத்தை நடத்துவதுடன் அனைத்து தாழ்த்தப்பட்ட மக்களையும் அந்த கோயிலுக்குள் அழைத்துச் சென்று திருமணத்தை நடத்துவதுடன் கருவறையில் சென்று பூஜையையும் செய்கிறான். இப்படியாக முடியும் இந்த புரட்சி படத்தில் முருகன் என்ற வேடத்தில் மாத்ரி மங்கலம் நடேச ஐயர் மிக அற்புதமாக நடித்திருந்தார். ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அன்றே அவர் பரிமளித்தார். இவருடன் 8 வயது மகளாக மாதவி என்ற வேடத்தில் குமாரி ருக்மணியும் மிக சிறப்பாக நடித்ததுடன் அவர் வளர வளர பெரிய வேடங்களில் நடிக்க இந்த படம் உதவியிருக்கின்றது. இவர்களுடன் S.R. Padma, Sri Padasankar, Govinda Rajulu Naidu, Sita Devi, M Lakshmanan, KS. Gopalakrishnan மற்றும் கோகிலம் ஆகியோர் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். இப்படத்திற்கு தீண்டாமை தீப்பொறி வசனத்தை எழுதிய ஏ.என். கல்யாண சுந்தரம் அவர்கள் மிகவும் பாராட்டப்பட்டார். பாடல்கள் மற்றும் இசையை பாபநாசம் சிவன் மிக சிறப்பாக செய்திருந்தார். இந்த தேச முன்னேற்றம் திரைப்படத்தில் சுதந்திர பாடல்கள் இருந்தன. இதனை அறிந்த அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கம் அதை நீக்கச் செய்தார்கள். இருப்பினும் படத்தில் கடைசி பாடலான ஜெய ஜெய வந்தே மாதரம் பாடல் நீக்கம் பெறாமல் படத்தில் இடம்பெற்றதுடன் பிரபலமாகவும் திகழ்ந்தது. பத்திரிகைகள் மற்றும் விமர்சகர்களால் பெரிதும் பாராட்டப்பட்ட தேச முன்னேற்றம் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் ஓரளவு வெற்றியை பெற்றது. இருப்பினும் காணாமல் போன படங்களில் இதுவும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. தமிழ் சினிமாவில் முதன் முதலாக தீண்டாமை கதைக்களத்தை முழு படமாக எடுத்த முதல் திரைப்படம் இந்த தேச முன்னேற்றம் திரைப்படம்தான். இந்த தேச முன்னேற்றம் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1938ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் வரிசையாக பார்ப்போம். நீங்களும் தொடர்ந்து அனைத்து படங்களையும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.